அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம YouTube channel U T O space Vijay டிவின்னு போடுங்க. Universal temple organisation TV. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு லதா. ஆஹ் இன்னொரு சேனல் இருக்குது, Easy English and Maths with me Latha. Subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு பிடிச்ச கோயில்கள், குக்கிங் வீடியோஸு, ஜென்ரல் நாலேஜு, அப்புறம் பிரேக்கிங் நியூஸு, நிறைய குழந்தைங்களுக்கு பயனுள்ள விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புத்தகங்கள், நிறைய பயனுள்ள பகுதிகள் நம்மளுடைய யூடியூப்பில் நம்ம பகிர்ந்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம தினத்தந்தி பேப்பரில் ஒரு சில முக்கியமான செய்திகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தலைப்பு செய்திகளாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒடிசா ஜெகநாதர் கோவிலில் தொலைந்து போன சாவிகள், பிரதமர் மோடியின் பேச்சால் சர்ச்சை, தமிழர்கள் மீது திருட்டு பழி சுமத்துவதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒடிசா ஜெகநாதர் கோவிலில் தொலைந்து போன சாவிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக பிரதமர் பேசி பிரதமர் பேசிய பேச்சு சர்ச்சையாகி உள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா தமிழர்கள் மீது திருட்டு பழி சுமத்துவதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்ததான் இன்னைக்கு வைகாசி விசாகம் ஐயா, அதனால திருச்செந்தூரில் நிறைய மக்கள் வந்து கடல் அலை என திரண்ட மக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று வைகாசி விசாக திருவிழா நடக்கிறது நடக்கிறது. இதையொட்டி திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்தனர். நேற்று கடலில் புனித நீராட கடற்கரையில் திரண்டவர்களை நாம் படத்தில் காணலாம். நிறைய பேர் திருச்செந்தூர் கடற்கரைக்கு போய் புனித நீராடி இருக்காங்க. கோவையில் இரண்டு டாக்டர்கள் வீடுகளில் என்ஐஏ அதிரடி சோதனை. வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. மிக கனமழைக்கு வாய்ப்பு மூணு மாவட்டங்கள்ல. தெருநாய் கடித்து குதறிய நான்கு வயது சிறுமி சாவு. அதாவது குழந்தைகளை தெருவில் விடாதீங்க. நாய்கள் இருக்க பகுதினா அரசாங்கத்துக்கு உரிய முறையில் சொல்லி தயவுசெய்து அந்த நாய் அந்த தெருநாய்களுக்கு ஒரு ஒரு முடிவு எடுத்து நம்ம குழந்தைங்களையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினைங்க. ஒரு குழந்தை வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் புறநகர் கோரவிகள் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர் கீரலிங்கா. தனது மனைவி மற்றும் லாவண்யா நான்கு வயது மகளுடன் வசித்து வந்தார். பதினைந்து நாட்களுக்கு முன் லாவண்யா அந்த பகுதியை சேர்ந்த மற்ற சிறுவர் சிறுமியருடன் சாலையில் நின்று விளையாடினாள். அந்த சின்ன குழந்தை, நாலு வயசு குழந்தை விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு திருநாய் திடீரென விளையாடி விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை துரத்தி துரத்தி கடித்து குத்தியது, குதறியது. இதில் லாவண்யா உள்பட எட்டு சிறுவர் சிறுமிகள் பலத்த காயம் அடைந்தனர். கழுத்தில் படுகாயம் அடைந்த லாவண்யா உள்பட அனைவருக்கும் ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் வீடு திரும்பினர். லாவண்யாவும் வீடு திரும்பினாள். இந்த நிலையில் நேற்று வீட்டில் இருந்தபோது <clears throat> திடீரென சிறுமி லாவண்யா உயிரிழந்தாள். நாய்க்கடி வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். தயவுசெய்து நீங்களும் பத்திரமா இருங்க, குழந்தைகளையும் பத்திரமா வச்சுக்கோங்க.
இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு. தமிழக அரசு பெருமிதம். ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடியில பள்ளிகளில் கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது. அரைக்கம்பத்தில் தேசிய கொடி நேற்று நம்ம பார்த்தோம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மறைவுக்கு ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கும் விதமாகவும் சென்னையில் உள்ள தலைமை செயலகத்தில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருப்பதை படத்தில் காணலாம். அரைக்கம்பத்தில் பறக்கப்பட்டிருக்கிறது பாருங்க, தெரியும். ஈரான் பிரதமர் ரைசியோட இறுதி சடங்கு துக்கம் நினைவூட்டுறதுக்காக, துக்கத்தை அனுஷ்டிப்பதற்காக. ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் சோனியா ராகுல் காந்தி அஞ்சலி. டெல்லியில் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் சோனியா காந்தி ராகுல் காந்தி ஆகியோர் அருகில் அஞ்சலி செலுத்திய காட்சி, அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அடுத்தது வங்கக்கடலில் இன்று, அதாவது மூன்று நாட்களுக்கு நல்ல கனமழை இருக்கும். சாணக்கியன் சொல், குடிமக்களால் வெறுக்கப்படுபவனை அரசனாக என எண்ண முடியாது. ஜெகநாதர் கோவில் சாவிகளை பிரதமரே கண்டுபிடித்து தரட்டும். வி கே பாண்டியன் ஐயா அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க. ஒடிசாவில் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி, பிஜு ஜனதா தளத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியான வி கே பாண்டியனை மறைமுகமாக தாக்கி பேசினார். தொலைந்து போன பூரி ஜெகநாதர் கோவில் சாவிகள் தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் அவர் பேசினார். பிரதமர் மோடியின் இந்த பேச்சுக்கு வி கே பாண்டியன் பதில் அளித்துள்ளார். இது குறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில் கூறியதாவது, கோவிலின் பொக்கிஷ அறை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக திறக்கப்படவே இல்லை. பொக்கிஷ அறையை ஆய்வு செய்ய ஒடிசா ஹைகோர்ட் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உத்தரவிட்டது. அதன்படி ஆய்வு செய்த போதுதான் அறையின் சாவிகள் காணாமல் போனதே தெரிய வந்தது. கோர்ட் உத்தரவை தொடர்ந்து ஒடிசா அரசு கடந்த ஆண்டு ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. அசல் சாவிகள் தொகுப்பு இல்லை என்றாலும் நகல் சாவிகள் உள்ளன. காணாமல் போன சாவிகள் குறித்து இப்போது பேசும் பிரதமர் மோடி அவர்கள் முடிந்தால் அவரே அந்த சாவியை கண்டுபிடித்து தரட்டும். கோவில் விழாவையொட்டி பொக்கிஷ அறை திறக்கப்படும், அதற்கான தேதியும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடுவானில் பயங்கரமாக குலுங்கிய விமானம், ஒருவர் பலி, முப்பது பேர் படுகாயம். அந்த விமானம் பாருங்க எப்படி எப்படி நான் குலுங்கி குலுங்கி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நல்லா தெளிவாக தெரியுது. இருக்கைகள்லாம் ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. விமானம் நடுவானில் பயங்கரமாக குலுங்கியதில் பயணி ஒருவர் உயிரிழந்தார், முப்பது பேர் படுகாயமடைந்தனர். இங்கிலாந்து தலைநகர் லண்டன்ல இந்த விமான விபத்து நடைபெற்றிருக்கிறது. அடுத்தது புதிய பஸ்கள் வாங்க உடனடி நடவடிக்கை வேண்டும் அப்படின்னு தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வலியுறுத்தி இருக்காரு. அடுத்ததா கோவிலுக்குள் புகுந்த மழைநீர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இரவு ஏழு மணி அளவில் திடீரென பலத்த மழை பெய்தது. இதனால் பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதை பார்க்கலாம். பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் நல்ல கோவிலுக்குள்ளேயே நல்ல தண்ணிலாம் உள்ள போயிருக்கு. அவ்வளோ கனமழை பெய்திருக்குன்னு அர்த்தம்.
அப்புறம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நிறையா இங்கே கேள்வித்தாள் வினா விடைகள்லாம் கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நிச்சயமாக படிங்க, படிக்கலாம். நான் பார்த்து நெகிழ்ந்த ரசித்த இளம் தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு திரு செல்லூர் ராஜா செல்லூர் ராஜு ஐயா அவர்களுடைய கருத்தால் பரபரப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு. ஏற்ற இறக்கத்துடன் நீடிக்கிறது தங்கம் பவுனுக்கு ரூபாய் முன்னூற்றி இருபது ரூபாய் சரிவு. முன்னூற்றி இருபது ரூபாய் சரிவு தங்கம். தங்கம் விலை நேற்று பவுனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி எண்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபா ஒரு சவரம் தங்கம். உலக நீர் மன்ற சர்வதேச கருத்தரங்கம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. விளையாட்டு செய்திகள் பார்த்தலாம் நம்ம. அதுக்கு அடுத்தது கோவில் செய்திகள், காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். வரதராஜ பெருமாள் திருவீதி உலா, வைகாசி வெம்மோற்சவம் பிரம்மோற்சவ விழா, கிராம நிர்வாக அலுவலர் பணி இடை நீக்கம், பட்டா பெயர் மாற்றம் செய்ய லஞ்சம் கேட்டதாக புகார், மோட்டார் சைக்கிள் விபத்தில் தனியார் நிறுவன உரிமையாளர் சாவு, கிணற்றை காணோம் என கிராம மக்கள் புகார். கிணத்தை காணோம்னு கிராம மக்கள் புகார் தெரிவிச்சிருக்காங்க. உங்கள் உடம்புக்கு என்ன வியாதி? இதயம், மூளை, நரம்பியல், சிறுநீரகம், கண், மனநலம், மகப்பேறு அப்படின்னு நிறைய கேள்விகளுக்கு பதிலளிச்சிருக்கிறாங்க நிறைய டாக்டர்ஸ்ங்க. படிச்சு பாருங்க. விபத்தை ஏற்படுத்திய பதினேழு வயது சிறுவனின் தந்தை அதிரடி கைது. அதிரடி கைது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு வெள்ளியில வில் அம்பு காஞ்சி சங்கர மடத்தில் வைத்து பூஜை. காஞ்சி சங்கர மடத்தில் வைத்து பூஜை. தமிழக வீரர் மாரியப்பன் தங்கம் வென்ற அசத்தல். உலக பாரா தடகளத்தில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீரர் மாரியப்பன் தேசிய கொடியுடன் உற்சாகமாக போஸ் கொடுக்கிறார். பாரா ஒலிம் தமிழக வீரர் மாரியப்பன் பேரா தடகளத்தில் பாரா தடகளத்தில் தங்கமகன் மாரியப்பன். மாற்றுத்திறனாளிகளுக்கான பதினோராவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ஜப்பானிய கோபே நகரில் நடந்து வருகிறது. இதில் நூறு நாடுகளை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். போட்டியின் ஐந்தாவது நாளான நேற்று இந்தியா மூன்று தங்கப் பதக்கங்களை அறுவடை செய்து அமர்க்களப்படுத்தியது. ஆண்களுக்கான உயரம் தாண்டுதலில் டி அறுபத்தி மூன்று பிரிவில் கலந்து கொண்ட இந்திய வீரர் மாரியப்பன் தங்கவேலு மாரியப்பன் தங்கவேலு ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கத்தை சொந்தமாக்கினார். அமெரிக்க வீரர்கள் எஸ்ரா பிரிட்ஜ் ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு மீட்டர், சாம் கிரே ஒன்று புள்ளி எட்டு இரண்டு மீட்டர் முறையே வெள்ளி வெண்கலம் பெற்றனர். தங்கமகன் மாரியப்பனின் சொந்த ஊர் சேலம் மாவட்டம் பெரிய வடகம்பட்டியாகும். சிறு வயதில் பள்ளிக்கு சென்றபோது வலது காலில் பஸ் சக்கரம் ஏறி நசுக்கியதால் முட்டிக்கு கீழ் ஊனமடைந்தார். அவரது தாயார் சரோஜா காய்கறி வியாபாரம் செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். வறுமை ஊனத்தை பின்னுக்கு தள்ளி சாதிக்க வேண்டும் என்ற வெறியுடன் விளையாட்டில் கவனம் செலுத்திய மாரியப்பன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ரியோ பாரா ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்று ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்தார். இரண்டாயிரத்தி இருபது டோக்கியோ பாரா ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினார். தொடர்ந்து வீரநடை போடும் அவருக்கு இன்னொரு மகுடமாக இந்த பதக்கம் அமைந்துள்ளது அப்படின்றது ஒரு தனி சிறப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா நேற்று வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், ஜப்பானில் நடந்து வரும் உலக பாரா தடகள போட்டியில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மாரியப்பன் மாபெரும் சாதனை படைத்து தங்கப்பதக்கம் வென்றுள்ளார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் மகத்தான பெருமை தேடி தந்துள்ள அவருக்கும் எனது நல்வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியை ஈட்டுவதற்காக அவர் மேற்கொண்ட கடுமையான பயிற்சிகளை எண்ணி பெருமிதம் அடைகிறேன். இந்த வெற்றிக்கு துணை புரிந்துள்ள இவருடைய குடும்பத்தினர், பயிற்சியாளர் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். Thank you friends. நாளைக்கு நிறைய நியூஸோடு நம்ம சந்திக்கலாம் மறுபடியும். God bless you all. Thank you.